Hi friends, welcomes to Pavi's Pantry. Puri அப்படின்னாவே அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உருளைக்கிழங்கு மசாலா தாங்க. பட் இந்த தடவை அந்த மாதிரி இல்லாமல் டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் தான் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம்.
ஒரு ஆறுலேருந்து ஏழு பழுத்த தக்காளி மீடியம் சைஸில் இருக்கிறத எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி நீட் நீளமாக வச்சுக்கோங்க. இது ரெண்டு தாங்க மெயின் இன்க்ரீடியன்ஸே நமக்கு. இது கூட டேஸ்ட்டுக்காக நான் வெங்காயம் ஷாலோட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக க்யூப்ஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சதுமே ரொம்ப காயக்கூடாது, லேசாக காஞ்சா போதும். இப்போ இந்த வெங்காயம் ஷாலோட் இருக்குல்லையா, அதை அதில் போட்டுருவோம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு பொரிக்கக்கூடாதுங்க, லேசாக பொரிஞ்சால் போதும். அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிலை ஃப்ரை பண்ணுறது பிடிக்கலன்னா நீங்கள் ஜஸ்ட் நார்மலாக பேனில் வந்து நல்லா சாட்டே பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பரட்டி விடுங்க, உள்பக்கமும் நல்லா இதாகணும். உங்களுக்கு லைட்டாக அந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்குற மாதிரி இருக்கும்போதே எடுத்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப கருகிடக்கூடாது. எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் முருகிற அளவுக்கு வந்து வறுக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சு பொரிச்ச எல்லா உருளைக்கிழங்கையும் எடுத்துருவோம் அதுலேருந்து. இப்போ இதே சூட்டில் ஒரு நாலு முந்திரி மட்டும் போட்டுக்கோங்க. ஃப்ளேமெல்லாம் எதுவும் ஏற்ற வேண்டாங்க, அந்த ஹீட்லேயே அது வறுபட்டால் போதும். ஏன்னா அந்த ஹீட்டே சூப்பராக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஃப்ளேம் ஏற்றிட்டிங்கன்னா கருகிற முந்திரி. சும்மா லைட்டாக அந்த கிறிஸ்பினஸ்க்காக தாங்க இது போடுறது. சும்மா அந்த எண்ணெயில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். இப்போ ஒரு பேன் வச்சு வெங்காயம் உருளைக்கிழங்கு வதக்குனா அந்த எண்ணெயை தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் நல்லா கொஞ்சம் காயட்டும். ஏற்கனவே நம்ம வந்து யூஸ் பண்ண எண்ணெய்ன்றதுனால சூடாக தான் இருக்கும். இதில் கொஞ்சமாக சோம்பு போட்டுடலாம். சோம்பு கொஞ்சம் லேசாக பொரியட்டும். ரெண்டு லவங்கம், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் மட்டும் போட்டுக்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காகங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். பட் போட்டால் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்தளவு பொரிஞ்சதுமே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இதில் நம்ம நீல வாக்கில் வெட்டி இருக்கிற வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கணுங்க எண்ணெயில். எவ்வளோக்கெவ்வளோ வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்குதோ அவ்வளோக்கெவ்வளோ வந்து இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி ஏற்றி இறக்கி நீங்கள் வந்து வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி செஞ்சால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் நல்லா இன்னும் வதங்கட்டும். மூடி போட்டாலாம் மூடிடக்கூடாது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட பழுத்த தக்காளி இருக்கு இல்லைங்களா, ஒரு பத்து பழம் கட் பண்ணி வச்சது அதை சேர்த்துப்போம். தக்காளி நல்ல எண்ணெயிலே வதங்கட்டுங்க. கொஞ்சம் ஃப்ளேம் ஏற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஓப்பன்லேயே குக் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். நல்லா இந்த மாதிரி தோல் வந்து லைட்டாக சுருங்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், தட்டு போட்டு மூடிக்கிட்டா போதும். ஏன்னா எடுத்ததுமே தட்டு போட்டோம்னா அதில் தக்காளியில் அந்த தண்ணியெல்லாம் இருக்கும். அது இருந்ததுன்னா ஒரு மாதிரி டேஸ்ட்டே சல்லுன்னு மாற்றிடும். ஸோ அந்த லேசாக தண்ணியை வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். இப்போது கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்கான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வெங்காயத்துக்கு போட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணுவோம். செமையாக வதங்கியிருக்கு. இது வந்து கரண்டி வச்சு நசுக்கியெல்லாம் விடாதீங்க, மசிச்செல்லாம் விட வேண்டாம். அப்படியே நல்லா எண்ணெயிலே வதங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஆட் பண்ணிப்போம். இப்போது குழம்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறேன். தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, நான் அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா எண்ணெயிலே வதங்கணும். இப்போது ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. அந்த எண்ணெயிலே மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம், முந்திரி வறுத்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிப்போம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஜஸ்ட் சும்மா கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து மட்டும் விடுங்க, உங்கள் உள்ளங்கை அளவுக்கு போதும். இதுக்கு மேலே தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கோட அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ்அப் ஆகணும். உருளைக்கிழங்கோட அந்த மசாலா மிக்ஸ்அப் ஆகிறதுக்காக தான் லேசாக ஒரே ஒரு கைக்கு அளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து மூடி வைக்க வேண்டாம், அப்படியே ஓப்பன்லேயே விடுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூடி வச்சிட்டோன்னா ஒரு மாதிரி வந்து டேஸ்ட் ஒரு மாதிரி சப்புன்னு ஆகிடும். நல்லா எண்ணெயில் அப்படியே வந்து உருளைக்கிழங்கு மசாலா எல்லாம் அப்படியே நல்லா செட் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லி அப்படியே ஆட் பண்ணிப்போம். ரொம்ப பொடியெல்லாம் நறுக்கி சேர்க்க வேண்டாங்க, இது அப்படியே மட்டும் இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து சுட சுட சர்வ் பண்ணுறது மட்டும்தான்.
இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு நீங்கள் வச்சு அப்படியே பூரியை சுட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசங்க அப்படியே கணக்கே இல்லாமல் சாப்பிடுவாங்க, பெரியவங்க வரைக்கும். நிஜமாவே ஒரு அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட் தான், சான்ஸே கிடையாது. நான் சொல்லி கொடுத்த மெஷர்மெண்ட்ஸ்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.